பீட்ரூட்டுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் என்ன அற்புதம் நடக்கும் என்று நீங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீர்கள். இந்த ஃபார்முலாவை பின்பற்றினால் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. யாருக்கெல்லாம் ஹீமோகுளோபின் மிகவும் குறைவாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்க தொடங்கிவிட்டதோ, மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களோ, இரவில் தூக்கம் வருவதில்லையோ, நடக்கும்பொழுது உட்காரும்போது எழும்போது இதய துடிப்பு வேகமாக இருக்கிறதோ, அல்லது யாருக்கெல்லாம் பார்வை திறன் வேகமாக குறைந்து வருகிறதோ, அவர்கள் அனைவரும் தொடர்ந்து பதினான்கு நாட்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென்றால், ஒரு பீட்ரூட்டை எடுத்து அதை சிறிய துண்டுகளாக வெட்டி கொள்ளுங்கள். பிறகு அதனுடன் சிறிதளவு இஞ்சியையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் ஒரு எலுமிச்சையின் சாற்றையும் இதில் சேர்க்க வேண்டும். இந்த எல்லா கலவையையும் ஒரு மிக்சி ஜாருக்குள் போட்டு அதுல கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நன்றாக அரைத்து ஒரு ஷேக் போல உருவாக்கி கொள்ளுங்கள். ஆமாம், இதுல கண்டிப்பாக தேன் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் பீட்ரூட்டில் உள்ள இன்ஆர்கானிக் நைட்ரேட்டுகள் தேனுடன் கலக்கும் போது நைட்ரிக் ஆக்சைடாக மாறுகின்றன. அது உடலுக்குள் சென்று நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தருகிறது. இந்த ஷேக்கை தொடர்ந்து பதினான்கு நாட்களுக்கு குடியுங்கள். பிறகு நீங்களும் என்னைப் போலவே ஆஹா அருமை என்று சொல்வீர்கள்.